Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து தன்னோட மகன்கிட்ட வந்து கேட்டு ஆலோசனை பண்ணியிருந்தார். ஸோ தன்னோட மகன் சொல்கிறாங்களா சவுக்கு சங்கரை ஆலோசனை யாராவது போட்டார். அதனால தான் வந்து அவரை வச்சு டெல்லியில் வந்து காங்கிரஸ்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறதா அப்படின்னு பேச்சுக்கு அடிபட்டுச்சு. அவருமே டெல்லிக்கு போனார் சவுக்கு சங்கர்லாம். பட் அந்த கூட்டணி அமையவே இல்லை. ஸோ நம்மளுக்கு தெரியும், பாஜகவோட கூட்டணி முறிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து பேட்டி கொடுத்துட்டார். 2024லையும் கிடையாது, 26லையும் கிடையாதுன்ற மாதிரி வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டார். ஸோ இதுக்கு முக்கிய காரணம் என்ன சொல்கிறாங்க, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கட்சிக்குள்ளே கொண்டு வர்றது, அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவர் வந்து தூக்கணும். ஸோ ஏகப்பட்ட கண்டிஷன் எடப்பாடி பழனிசாமி தரப்பு போட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தனித்து அவராக முடிவு எடுத்து மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாட்டியிருக்கோம். இப்போ பிஜேபி திருப்பி சென்ட்ரலில் வந்து ஆட்சி வச்சா நம்மளுக்கு தான் வந்து பெரிய பிரச்சனை, நம்ம மேலே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் அவங்க பாட்டு தனியாக இயங்கிட்டு போகிறாங்க, நம்ம பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கலான்ற மாதிரி இப்போ முணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவர் நாள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருந்தாரு, கண்டிப்பாக வந்து நாங்கள் ஜெயிச்சிரோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்தில் வந்து நீங்கள் யாருமே சரியாக வேலை பார்க்கல அப்படின்ற மாதிரி பேச்சுக்கு போயிருந்துச்சு. இதை கேட்டோன்னே அங்கே இருக்கிற நிர்வாகிகளே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நம்ம தோல்வி உறுதி ஆயிடுச்சு போல, அதனால தான் நம்ம தலைவரே உளர்றாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி ஒரு தனித்து முடிவு எடுத்து அம்மா மாதிரி பார்த்தீங்கன்னா செயல்படணும்னு சொல்கிறக்காண்டி 2014 அம்மா வந்து தனித்து நின்றாங்க. ஸோ அம்மா மாதிரி ஜெயிக்க முடியுமா கேட்டிங்கன்னா அது சந்தேகம். ஏன்னா 2011 பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நேரம் காலம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல நடந்துக்குவாங்க. 2011 சட்டமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா தேமுதிகவோட கூட்டணி வச்சாங்க, ஜெயிச்சாங்க. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தனித்து முடிவு எடுத்தாங்க. ஸோ அம்மா மாதிரி நான் தனித்து 2024 அதே 14 24 வரும்போது வந்து மிகப்பெரிய நாங்கள் வெற்றி பெறுவோம்ன்ற மாதிரி 40க்கு நாங்கள் 40யுமே அடிப்போன்ற மாதிரி வந்து வீரவசனம் பேசினார். பட் அது சிக்கல் என்ன பார்த்தீங்கன்னா பிஜேபி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி துளி கூட யோசிக்காம ஸோ காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவேன், திருமாவளவனை கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா மாஜிகட்டையும் ஒரு உத்தரவாதம் மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் நீங்கள் மாஜிக்களை வந்து நினச்சி பாருங்க, தங்களோட வாரிசுகளுக்கு எப்பயுமே சீட் வாங்குற அதிமுகவில் இருக்க முக்கியமான புள்ளிகள் டி ஜெயக்குமார் தவிர்த்து வேற எல்லாரையும் பாருங்க. கேபி முனுசாமியோட மகனுக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு வாங்குறதா இருந்துச்சு. விவி ராஜில் தன்னோட மகனுக்கு சீட்டு வாங்குறதா இருந்துச்சு. இங்கே செல்லூர் ராஜு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார், அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு வாங்குறதா இருந்துச்சு. ஆனால் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பின் வாங்கிட்டாங்க. இது எதனாலன்னு சொல்லிட்டு பார்க்கணும். மிகப்பெரிய லெவலில் கூட்டணி அமையலைன்றோன்னா தெரிஞ்சோடனே நம்ம தோல்வி உறுதியாக வாய்ப்பு இருக்குது, அதனால நம்ம விலகிக்கலான்ற மாதிரி, இல்லைண்ணே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு வேணாம், சட்டமன்ற தேர்தலை நம்ம நோக்கி போய்க்கலான்ற மாதிரி எல்லாருமே வந்து கையை விட்டுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த தனித்து போட்டியிடுறதுல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி அடைறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுக இருக்க ஒரு ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போ எதிர்கட்சியாக இருக்குது. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அதுவுமா இருக்குமா இருக்காதான்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வேலுமணி, செங்கோட்டையன்லாம் ஒரு தனித்து முடிவு எடுத்து ஓபிஎஸ், சசிகலா திருப்பியும் பார்த்தீங்கன்னா மீண்டும் பழைய பலத்தோட வந்து கட்சியை மீட்கணுன்றல இப்போ உறுதி ஆயிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்டு இவ்வளோ நாள் வந்து ஒரு சில முடிவுகள் வந்து எல்லாருமே ஆதரிச்சிருந்தாங்க, பொறுமையாக போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்படியே நீடிச்சுன்னா கட்சி பார்த்தீங்கன்னா கட்சியாக இருக்காது அப்படின்ற அளவுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர்.